நோவா யார்? நோவா ஒரு நல்ல மனிதன். அவன் நேர்மையாகவும் கடவுளுக்கு பயபக்தியுடனும் இருந்தான். அந்த காலத்தில் மிகுந்த தீமை இருந்தது. மக்கள் தவறான செயல்களை செய்தார்கள். அவர்கள் கடவுளை மறந்து தீய வழிகளில் சென்றார்கள். ஆனால் நோவா மட்டும் நல்லவன். அவன் எப்போதும் கடவுளின் வழியில் நடந்தான். கடவுளின் செய்தி. ஒரு நாள் கடவுள் நோவாவிடம் பேசினார். நோவா, மக்கள் தீய வழியில் சென்று விட்டார்கள். நான் ஒரு பெரிய வெள்ளம் அனுப்பப் போகிறேன். ஆனால் நீ நல்லவன். என்னுடைய வார்த்தையை கேட்பதால் உன்னை காப்பாற்றப் போகிறேன் என்றார். பெரிய கப்பல், நீ ஒரு பெரிய கப்பல் போட்டை கட்டு. உன் குடும்பத்தையும் விலங்குகளையும் காப்பாற்றிக்கொள் என்றார். நோவா உடனே கடவுளின் கட்டளையை கேட்டான். அவன் பெரிய கப்பல் கட்டத் தொடங்கினான். மக்கள் அவனை பார்த்து சிரித்தார்கள், நகைத்தார்கள். வெள்ளம் வருமா? இது எதற்கு என்று கேட்டார்கள். ஆனால் நோவா கடவுளின் வார்த்தையை நம்பினான். அவன் தொடர்ந்து கப்பல் கட்டினான். மழை தொடங்கியது. நோவா குடும்பத்தோடு கப்பலுக்குள் சென்றான். அவன் ஒவ்வொரு விலங்கினத்திலிருந்தும் இரண்டு பேரை உள்ளே அழைத்தான். அதன் பிறகு மழை ஆரம்பமானது. நாற்பது நாள் நாற்பது இரவு மழை பெய்தது. நீர் மிக உயரமாக எழுந்தது. நோவா என் குடும்பம் பாதுகாப்பாக இருந்தார்கள். மற்றவர்கள் நீரில் மூழ்கினார்கள். கப்பல் நீரில் மிதந்தது. மழை நின்றது. நோவா ஒரு புறா அனுப்பினான். புறா ஒரு ஓலிவ் இலை கொண்டு வந்தது. அது நீர் குறைந்து கொண்டிருக்கிறது என்று குறியிடுகிறது. நோவா என் குடும்பம் கப்பலிலிருந்து வெளியே வந்தார்கள். அவன் கடவுளுக்கு நன்றி செலுத்தினான். கடவுள் வானவில் காட்டினார். நான் இனி இப்படி ஒரு வெள்ளம் அனுப்ப மாட்டேன் என்று கடவுள் வாக்களித்தார். கதை முடிவு. நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? நோவா கடவுளின் வார்த்தையை கேட்டதால் காப்பாற்றப்பட்டான். அவன் மற்றவர்களைப் போல தீமை செய்யவில்லை. அவன் நல்ல செயல்களைச் செய்ததால் கடவுளின் ஆசீர்வாதத்தைப் பெற்றான். நாமும் நோவாவைப் போல கடவுளின் வார்த்தைகளைக் கேட்டு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும்.